கோவில் மனை வாடகை கட்டண உயர்வை 15% 2% குறைக்க முடிவு செய்திருப்பதாக சட்டசபையில் சேகர் பாபு அவர்கள் கூறியிருக்கிறார். அங்கே என்ன அப்படின்னா, திமுகவினுடைய ஜோசப் சாமுவேல் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்கிறார். பாடி, மணலூர்பேட்டை, திருவல்லீஸ்வரர் நகர் போன்ற இடங்கள்ல குத்தகைக்கு வந்து நிறைய வீடுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிக வாடகை பணம் கொடுத்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அதையெல்லாம் குறைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறார். அதற்கு அவர் வந்து பதில் சொல்லும் பொழுது, கம்யூனிஸ்டுகளும் ஏற்கனவே இந்த மாதிரி எங்ககிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த கோவில் மனைகளில் தங்கி இருக்கக்கூடிய ஏழைகளில் வந்து நாங்கள் எதுவுமே தொந்தரவு செய்யவில்லை. அதே போல் இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த 15% கட்டணம், அதாவது 3 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து கட்டண உயர்வு செய்கிறோம். அந்த கட்டண உயர்வை கூட இந்த தடவை வந்து 15% 1% அல்லது 2% குறைப்பதற்காக முடிவு செய்திருக்கிறோம். அதை பற்றி விவாதித்து வருகிறோம். அதே நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் மட்டும்தான் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதனால அதை குறித்தும் நாங்கள் ஆலோசித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லி பதிலளித்திருக்கிறார்
கேட்ட கேள்வி யாரு கேட்டது?
ஜோசப் சாமுவேல்.
கேட்க வேண்டிய ஆள் கேட்டிருக்காரு, சொல்ல வேண்டிய ஆள் பதிலும் சொல்லியிருக்காரு. பேர்லயே தெரிஞ்சு போச்சு. ஜோசப் சாமுவேல் ஒரு நல்ல விஷயம் பண்ணுங்க. வெள்ளைக்காரன் இருக்கும்போது இந்த நாட்டோட சொத்தெல்லாம் ஆக்கிரமிச்சுதான் வெள்ளைக்காரன் அந்தந்த ஊர்ல கிறிஸ்தவனுக்கு வந்து அங்கங்க காலேஜ். திருச்சியில பாத்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே சென்ட் ஜோசப்ஸ். அதே மாதிரி நீங்க மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்துல லயோலா, அதே மாதிரி நம்ம எக்மோர் பக்கத்துல டான் பாஸ்கோ, எல்லாம் நம்ம பெரிய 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 இடங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் உங்க கிறிஸ்தவன் தொட்டு கொடுத்தோன்னு வாங்கல. பாதி இடங்களும் வந்து வெள்ளைக்காரன் அவன் அரசாங்கம் இருக்கும்போது ஆட்டையை போட்டது கிறிஸ்தவனுக்கு வேண்டி எழுதி வச்சு கொன்னது, ரைட்டா? இப்ப இந்த பள்ளிக்கூடத்தை சுத்தி இந்த சென்ட் ஜோசப்ஸை சுத்தி எக்கச்சக்க கடை கட்டி இருக்கீங்க. என்ன பண்ணு, இந்த மாதிரி மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அந்த கடையோட வாடகையை குறைக்க வேண்டும்னு சொல்லி உன் பேராயர்கிட்ட போய் இவர் பேசுவாரா? சர்ச்சு வருமானம் குறைஞ்சிரும், பேராயருக்கு மதம் மாத்துறதுக்கு ஆள் அனுப்புறதுக்கு காசு குறையும் சொல்லுவே இல்லை அன்னைக்கு போய். அப்ப ஹிந்து சொத்துன்னா உங்களுக்கு வந்து வியாபாரிகள் மக்களுக்கெல்லாம் கஷ்டம் வரும், கிறிஸ்தவ சொத்துன்னா உங்களுக்கு இந்த கஷ்டம் வராதா? குறைக்கலாம்ல. ஏன் இவன் வாடகை கொடுத்து இவன் கஷ்டப்படுற மாதிரி தான் அவனும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதனால இதை கேட்ட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது செட்டப்புங்கிறதும். இவர் கேட்ட உடனே உடனே அவர் மந்திரி சொல்றாரு, ஏற்கனவே கம்யூனிஸ்ட்காரர்கள் சொல்லிவிட்டார்கள், அதனால இதை உடனடியாக பண்ண வேண்டும். நான் என்ன சொல்றேன், மெட்ராஸ்ல இது மவுண்ட் ரோட்ல பெருசா அண்ணா அறிவாலயம் இருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிறப்ப அதுல பல இடங்கள் இந்த ரோடை ஒட்டி இருக்குல்ல, ஆனா ஒரு 10 கஷ்டப்படுறவனுக்கு இடம் கொடுக்கலாமே, தப்பு ஒண்ணும் இல்லை. இல்லை, அதுக்கப்புறம் திருவாரூரில் கருணாநிதிக்கு ஒரு ஏதோ ஒரு மண்டபம் என்னத்தையோ ஒன்று கட்டியிருக்காங்க. ஏவா வேலு தான் ரொம்ப அட்டாசமாக டிசைன் பண்ணி கட்ட. ஏன்னா எல்லா அதிமுக காரங்களும் இப்போ திமுகவில் பெரிய ஆளான காரணமே இந்த மாதிரி ஜால்ரா போட்டுத்தான். அவர் அதிமுகலேருந்து வந்தவர், அவருக்கு எப்படி கவுத்தணும்னு தெரியும், சூப்பராக அங்கே ஒன்று கட்டி வச்சிருக்காரு. என் கேள்வி என்னன்னா, அந்த இடத்துல 500 ஏழைகளுக்கு ஏதாவது நீங்க பண்ணி கொடுத்துருக்கலாமே, இவருக்கு மண்டபம் நீங்க கட்டியாகணும் சர்க்கார் இடத்துல. அப்போ திமுக காரன் எல்லாம் பொது சொத்தை ஆட்டையை போட்டுப்பான். அண்ணாவுக்கு நினைவிடம் கட்டணும், ஈவேராவுக்கு கட்டணும், ராமசாமி நாயருக்கு செலவு வைக்கணும், இதெல்லாம் பொது இடத்துல. ஹிந்து சொத்தாக இருக்கக்கூடியது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு செல்ல வேண்டும். என்ன நியாயம் இதுங்கிற? ஒன்ன மாதிரி வெள்ளக்காரன மாதிரி என்ன நாட்டு சொத்தை திருடி சொந்தத்துக்கு ஐயா பட்டா போட்டான் 99 வருஷம் லீஸு. ஹிந்து அப்படி ஒண்ணும் வாங்கல. ஸ்ரீரங்கம் கோயில் வரலாறு படிங்க, கிராமத்தை விலைக்கு வாங்கி கோவிலுக்காக கொடுத்தார், வரலாறுல இருக்கு. ராத்திரி 12 மணிக்கு ஜட்ஜை எழுப்பி பீச்சில் எனக்கு இடம் வேண்டும் அப்படின்னு தனக்கு பட்டா போட்டுக்கல ராஜா. அதனால தங்களை வந்து இவங்க ராஜா மாதிரி நினைத்து கொண்டு அந்த யோக்கியதையே கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டி சொந்த சொத்து எழுதி வச்சது, அடுத்தவன் சொத்து எழுதி வைக்கிற மாதிரி வக்ஃப் இல்லை இது. முதல்ல சேகர்பாபு இதை புரிஞ்சுக்கணும். இதுல வாடகை ஏத்தத்தை குறைக்கணுமா, இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுருவாங்களாம். நான் ஒண்ணு கேள்வி கேட்கிறேன். அப்போ கோவில்ல அபிஷேக டிக்கெட்டுக்கு காசு கூட்டினீங்களே, அப்ப பக்தர்கள் கஷ்டப்படுகிறார்கள், ஏன் இதை கூட்ட வேண்டும்னு ஏன் தெரியுது உங்களுக்கு தோணல? ஒரு அயோக்கியத்தனம் இருக்கு. நான் சொல்றேன். நான் இப்ப சமீபத்தில் கேரளா எல்லாம் போயிட்டு வந்தேன். இந்த கேரளா எல்லாம் நீங்க போகும்போது சுந்தரகாண்ட பாராயணம்னு ஒன்று வச்சிருந்தாங்க. எங்க அப்படின்னா திருப்பைராயார் ராமர் கோவில்ல. டிக்கெட்டு பார்த்தா 240 ரூபாயா. பாலபிஷேகம் வடபழனி கோயில்ல 700 ரூபா. பஞ்சாமிர்தம் அண்ட் அதர் அபிஷேகம் அதுக்கு இவ்வளவு ரூபா. அபிஷேகத்திலே கம்பார்ட்மெண்ட். அப்ப இது என்ன அர்த்தம்? ஏன்னா விலைவாசி ஏறிடுச்சான். அப்போ இது ஹிந்துக்களை திருடி, ஹிந்துக்கள்கிட்ட இருந்து திருடி, அப்ப இந்த சொத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறவனுக்கு வசதி பண்ணி கொடுக்கறதா இல்லையா? இது என்னன்னா கம்யூனிஸ்ட்காரன் ஒரு சங்கம் வச்சிருக்கான், கோயில் நிலத்தில் குடியிருப்போர்கள் சங்கம். கோரிக்கை என்னன்னா கோவில் நிலத்தெல்லாம் இவங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கணும். இது இந்த கோரிக்கை பலகாலமா இதுக்குன்னு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான் ஊர் ஊரா.
இதுக்கு ஒரு சங்கம், அதாவது எப்படின்னா கோயில் நிலத்தை எனக்கு பட்டா போட்டு கொடுங்கிறதுக்கு சங்கம். அதாவது என்னன்னா நான் ஆக்கிரமிச்ச சொத்துக்கு பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சங்கம், அதாவது திருடர்கள் சங்கம்னு பேர். அப்படிதானே?
ஆமா.
சங்கத்துக்கு பேர் என்ன? நான் இன்னொருத்தன் சொத்துல இருக்கேன், அந்த சொத்தை எனக்கு பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு ஒருத்தன் ஒரு சங்கம் வச்சிருக்கான்னா திருட்டு கூட்டம்னு அர்த்தம். இந்த திருட்டு கூட்டம் கேட்டதான். அதனால இவரு வந்து இங்க இருந்து இவர் பெரிய மனசு பண்ணிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா, இதுக்கு சட்டம் கொண்டு வர வேண்டும். அப்ப இவ்வளவு நாள் பண்ண திருட்டுத்தனம் காணாது, சட்ட ரீதியாக இன்னும் நீங்க திருடுங்கிறதுக்காக இவர் சட்டம் கொண்டு வர போறார். இதுல இடையில ஒருத்தர் இருக்கார், ஒரு கமிட்டின்னு ஒன்று போட்டிருக்காங்க இந்த HRNCயில். அதுல நம்ம அந்த வாடகைக்கு ஒருத்தர் பேச போவார், அவர் பேர் என்ன?
சுகி சிவம்.
அந்த ஸ்விக்கி சிவம் இருக்கார், அந்த வாடகை பேச்சாளர். அப்போ அந்த வாடகை பேச்சாளர் வந்து இவர் இந்த தங்கம் எல்லாம் இப்போ உருக்கி நான் 16 சொச்சம் கோடி ரூபா வச்சிருக்கேன், தங்கத்தை உருக்கி நான் எவ்வளவு பெரிய சாதனையை படைத்து விட்டேன் தெரியுமான்னு சேகர் பாபு பேசுறார். அவருங்கிறது சொல்றார், வட்டி பணத்தில் தான் கோவில் நடக்க வேண்டுமா, நான் HRNCயில் இதை எதிர்க்கிறேன். யாரு? ஸ்விக்கி.
சுகி.
ஏன் அப்போ அவருக்குள்ள அந்த கமிட்டியில் இருக்கிறவர் அட்வைஸ் பண்றார். அதையும் மீறி இப்போ இவரு அதை நான் அப்படித்தான் வச்சு இங்க பணத்தை வச்சு நடத்த போறேங்கிறாரு. அப்ப இந்த கமிட்டிக்கு என்ன மரியாதை இருக்கு? அப்போ உங்களுக்கு நீங்க வாடகை கொடுத்து பேச வைக்கிறவரே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க. நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதன் நோக்கம் என்பது ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிப்பது. இப்ப நியாயமான வாடகை வந்தாச்சுன்னா இன்னைக்கு கோயில்ல நாங்க வந்து தேவையில்லாம அதிக கட்டணம் கொடுப்பதற்கு தேவை இருக்கிறதா? இல்லை.
இல்ல.
இப்ப HRNC, அதாவது இன்னைக்கு நீங்க 3-3.5 லட்சமோ 3.75 லட்சம் ஏக்கரோ நாங்க வந்து பதிவேற்றம் செய்ய போகிறோம்னு யாரு? சேகர் பாபு. 40,000 கோயில் வந்ததுக்கு அப்புறம். ஆனா 20,000 கோயில் இருக்கும்போது கோயிலுக்குள்ள சொத்து வந்து 5.30 5.30 லட்சம் ஏக்கர் இருந்துதான். 20 சொச்சம் ஆயிரம் கோயில்ல இருந்து 30 சொச்சாயிரம் கோயில் வரும்போது நியாயத்துக்கு சொத்து எங்க போயிருக்கணும்? 6.5 லட்சத்துக்கு மேல போயிருக்கணும் ஏக்கர், அப்படித்தானே?
ஆமா.
ஆனா HRNC கணக்குல அது வந்து 4.25 லட்சம் கோயிலா குறையிறது. இப்போ இன்னும் 15,000 கோயில் கூடியாச்சு. இன்னும் என்னடான்னா குறைவாகுது நிலம். அப்ப திருட்டுத்தனம் பண்றது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா கூட வேண்டியது குறையுதுன்னா இப்ப நில மோசடி. பாக்கி இருக்கிற நிலத்தை இன்னும் விடக்கூடாது மோசடி பண்றதுக்கு இப்ப இந்த சட்டம் வேறு. அப்போ HRNCங்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் இது ஒரு லேண்டு மாஃபியாவாக செயல்படுகிறது. இப்போ ஹிந்து சமுதாயம் ஒவ்வொருத்தனும் அதுக்கு எழுதி வைக்கிறாங்க சொத்தை. இந்த கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு, இங்கே இருக்கிற ஆகம பாடசாலைக்கு, இங்கே இருக்கிற வேத பாடசாலைக்கு, இங்கே இருக்கிற தேவார பாடசாலைக்கு, இங்கே இருக்கிற சாமிக்கு எண்ணெய்க்கு, இல்லை அகண்ட தீபம் ஏற்றுறதுக்காக, இந்த மாதிரி ஒவ்வொரு காரணத்துக்காக ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு என்டோமெண்ட் நம்ம வைக்கிறோம். அப்ப இந்த பர்பஸுக்கு செலவாகாமல் இந்த மாதிரி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா முதல்ல பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட். ஒரு சாதாரண ட்ரஸ்டில் இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் நடந்ததுன்னா என்ன பண்ணும் அரசாங்கம்?
ஒரு மேலே நடவடிக்கை எடுத்து ட்ரஸ்ட்டை க்ளோஸ் பண்ணும், நடவடிக்கை எடுப்பாங்க.
நடவடிக்கை எடுக்கும். க்ளோஸ் பண்றது மட்டும் இல்லை, அவங்க மேல நடவடிக்கை எடுப்புக்கும் செய்வீங்க. அப்படின்னா நீங்க ஒட்டுமொத்த HRNC department இந்த ஜெயிலுக்குள்ளெல்லாம் இருக்கணும்.
நிச்சயமா கோர்ட்டு பல தடவை சொல்லியாச்சு,
அதை நான் சொன்னேன், ஏற்கனவே போன நியூஸ்ல சொன்ன மாதிரி கோர்ட்டு இதெல்லாம் சொல்லும், நம்ம உடனே கைதட்டிக்கலாம். இந்த நிறைய பேர் இந்த கோவிலுக்காக வேண்டி கேஸ் போடுறவங்க நிறைய நண்பர்கள் எனக்கு உண்டு.
கேஸ் போட்டு.
அவங்க சந்தோஷப்படுவாங்க, ஜட்ஜி எப்படி சொன்னார் தெரியுமா சிரிப்பாங்க. நான் பல தடவை அவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், அங்கே இந்த மாதிரி அவர் சொன்னார்னா இந்த மாதிரி அதில் நடவடிக்கை வராதுங்க அப்படின்னு. அவங்களுக்கு நம்ம மேலே வருத்தம் இருக்கும் சில சமயம். ஆனால் இன்றைக்கி வரை அது அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்றும் இது விஷயமும் நடக்கலை. ஸோ அதனால் நான் அதை கூட நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறது இல்லை. இப்போ இந்த நீதிமன்றத்தெல்லாம் அது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நம்மளை அது வந்து கேலரியில் திடீர்னு இப்போ வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்னு ஒரு டீம் இருக்கும். நம்ம ராஜேஷ் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவா அப்படி. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு ட்ரெண்ட் இருக்கான், விஜயோ அஜித்தோ ஒரு சினிமா நடிச்சா அது எப்படி இருந்தாலும் அதை 40 தரம் போய் பார்க்கணுமா. அதே மாதிரி எந்த டீம் தோத்தாலும் தலை தோனி இருந்தாச்சுன்னா அதுக்கு போய் அங்கே கூட்டத்தில் போய் கை தட்டணும். அதனால நீங்க எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கடைசியில 4 ஓவரில் 52 ரன் அடிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது தோனி பர்ஃபெக்ட் டிஃபென்ஸ் பண்ணாலும் நீங்க கை தட்டணுமா, ஏன்னா தலை விளையாடுறதுதான். ஸோ இது ஒரு ஹீரோ வர்ஷிப் உள்ள ஒரு இது. ஸோ இதே மாதிரியான விஷயத்தை நம்ம கோர்ட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம்.
சார்
நம்ம யாரையாவது ஒருத்தனை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அதுல மக்கள் சந்தோஷப்பட்டு விடுவார்கள்.
அதோட முடிஞ்சு போச்சு.
அதோட மக்கள் இவனுக்கு தேவை இவ்வளவுதான். சிஎஸ்கே ஜெயிக்கணும்னு வந்து நினைச்சானே இல்லை. இந்த விஜய் அஜித் சினிமா எப்படின்னு அந்த சினிமா ஒரு கருத்தை சொல்லணும், இல்லைன்னா அந்த சினிமா வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும், யாராவது நினைச்சாங்களா? வந்துட்டு போனா போதும். ஸோ இப்படிப்பட்ட மக்களுக்கு இப்படிப்பட்ட தீர்ப்பு போதுங்க கூடிய நீதிமன்றம் முடிஞ்சு வச்சுட்டு இருக்கு. இதுதான் நம்ம நாட்டில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சூட்சம். ஸோ அதனால இந்த மாதிரி பல தீர்ப்புகள் வரும், இந்த மாதிரி எல்லாம் நம்மளும் சந்தோஷமா கைதட்டிட்டு போகலாம் அப்படிதான். ஆனால் நம்ம எதை கவனிக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த வாடகை உயர்த்தவில்லை, வாடகை உனக்கு உயர்த்த, ஏன்னா அவனுக்கு கஷ்டப்படுறான்னு சொன்னா அப்ப நீ ஏன் வந்து அபிஷேக கட்டணத்தை உயர்த்தின? அப்ப கோவில் சொத்தை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடியவனுக்கு சௌரியம் பண்ணணும், கோவிலுக்கு பணம் கொடுக்கக்கூடியவனுக்கு நீ வந்து கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா இது ஜிஸ்யா வரிக்கு இணையான விஷயம் இல்லாமல் என்ன? அன்னைக்கு ஹிந்து கோவில்களுக்குள்ள இந்துக்களுக்குள்ள சொத்தை அன்னைக்கு சுல்தான் புடுங்குனா, நீ ஹிந்துவா வாழணும்னா ஜிஸ்யா வரி கொடுன்னா, இன்னைக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணி இருக்கு? ஆக்கிரமிச்சு இருக்கிறவனுக்கு அவன் சொத்தை அனுபவிக்கணும். அவனுக்கு நீ கூட்டு நியாயமான வாடகையில ஏற்கனவே குறைவு, அதையும் கூட்டாத. அதே நேரத்துல கோவிலுக்கு போகக்கூடியவனுக்கு கூட காசை கொடு வரி. அதனால இப்ப நடப்பது முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியா இல்ல முகமது சுல்தான் ஸ்டாலின் ஆட்சியா அப்படிங்கக்கூடிய விஷயத்தை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.